இந்தியா மேலும் ஒருமுறை உலகத்தை நோக்கி தன் திறமையையும் தைரியத்தையும் எடுத்துக்காட்டியிருக்கிறது. ஆபரேஷன் சிந்தூர் இந்தியாவின் மிகப்பெரிய துல்லிய ஏவுகணை தாக்குதலாக இது கருதப்படுகிறது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள ஒன்பது தீவிரவாத முகாம்கள் இந்தியா நடத்திய இந்த தாக்குதலால் முற்றிலும் அழிக்கப்பட்டன. இந்த தாக்குதலில் பன்னிரண்டு தீவிரவாதிகள் கொல்லப்பட்டனர். முக்கியமாக இந்தியாவிலிருந்தே மிக நீண்ட தொலைவிலுள்ள இலக்குகளை தாக்கும் ஏவுகணைகளை பயன்படுத்தி இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு உரி தாக்குதல், இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு புல்வாமா தாக்குதலுக்குப் பிறகு இது மிக வலிமையான பதிலடி. பஹல்காம் பகுதியில் விடுமுறைக்காக வந்த இருபத்தாறு பொதுமக்கள் தீவிரவாதிகளால் கொல்லப்பட்ட நிகழ்வு நாடு முழுவதும் வேதனையை ஏற்படுத்தியது. இதற்கு பதிலடி கொடுப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி உறுதியளித்திருந்தார். இன்று அந்த நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் ஒரு போர்க்கால ஒத்திகை போல திட்டமிடப்பட்டிருந்தது. டெல்லி, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் உள்ளிட்ட இருநூறு இடங்களில் இந்த ஒத்திகைகள் நடைபெற்றன. ஆனால் அந்த ஒத்திகையின் மறைவில் இந்தியா தனது திட்டமிடலையும் திறமையையும் பயன்படுத்தி இந்த ஆபரேஷனை வெற்றிகரமாக முடித்தது. மிக முக்கியமாக இந்த தாக்குதலில் பொதுமக்கள் அல்லது பாகிஸ்தான் ராணுவம் பாதிக்கப்படவில்லை. இடிந்து விழுந்தவை அனைத்தும் தீவிரவாத முகாம்கள்தான். முப்படைகளும் இணைந்து நடத்திய இந்த தாக்குதல் இந்தியாவின் பாதுகாப்பு மற்றும் உளவுத்துறை ஒருங்கிணைப்பின் ஓர் உறுதியான சான்றாகும். இப்போது நீதி நிலைநாட்டப்பட்டது என்று இந்திய ராணுவம் கூறுகிறது.